சுக்கு தண்ணீர் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கிறது. சுக்கை தண்ணீரில் கொதிக்க வைத்து சர்க்கரை எதுவும் சேர்க்காமல் குடிக்கும் பொழுது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. அதுல முக்கியமானது செரிமானத்தை மேம்படுத்துவது, சளி மற்றும் காய்ச்சல் அறிகுறிகளை போக்குவது, இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும், உடல் எடையை குறைக்க உதவும், மூட்டுவலி பிரச்சனைகளை சரியாக்கும், இருமல் மற்றும் தொண்டைப்புண் போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. சுக்கு நீர் செரிமான நொதிகளை தூண்டுகிறது. இது அஜீரணம், வீக்கம் மற்றும் வயிற்று அசௌகரியத்தை போக்க உதவுகிறது. செரிமானத்திற்கும் உதவுகிறது. சுக்கு நீர் குமட்டல் பிரச்சனையை சரியாக்க உதவுகிறது. சுக்கு நீரின் வெப்பத்தை ஏற்படுத்தும் பண்புகள் செரிமான அமைப்பை தூண்ட உதவுகிறது. இதனால் செரிமான அமைப்பு பலப்படும். சுக்கு நீர் தொடர்ந்து குடித்து வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருமல் மற்றும் சளி பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. சுக்கு நீரில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது கீழ்வாத பிரச்சனையை குறைக்கிறது. தசைவலி மற்றும் மூட்டுவலி பிரச்சனைகளை குறைக்கிறது. சுக்கு நீரை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது இது செரிமானத்தை மேம்படுத்துவதன் மூலமாகவும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதன் மூலமாகவும் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சுக்கு நீர் டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தவும் உதவும் என ஆய்வுகள் சொல்கிறது. சுக்கு நீர் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் உடலில் அடிக்கடி நோய்கள் ஏற்படுவது குறையும்.